புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தமிழகம் எங்கும் வாழக்கூடிய தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த படித்த இளைஞர்கள் அரசு ஊழியர்கள் அதே போல என்று அழைக்கப்படக்கூடிய வடக்கு மாவட்டத்தில் திரளாக வாழுகின்ற பரைய சமுதாய மக்கள் படித்த இளைஞர்கள் அதே போல அரசு ஊழியர்களுக்கு மிக முக்கியமான வேண்டுகோள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அதை ஆழமாக அனைவரும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதே வேண்டுகோளாகும் அதாவது ஒன்பது மற்றும் பத்தாம் ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட மூன்று சதவீத உள் எஞ்சி இருக்கக்கூடிய தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஆதரவாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எவ்வளவு பாதிப்புக்கு ஆளாகிறார்கள் என்பதை அதற்கான அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்தப்பட்ட நாளிலே இருந்து இன்று வரையிலும் நாம் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம் அது குறித்து குறிப்பாக அதனுடைய சாதக பாதக அம்சங்கள் சாதகம் என்பதை காட்டும் முழுக்க முழுக்க தேவேந்திர வேளாறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் ஆதிராவிடர் பரிய சமுதாய மக்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த நிலைகள் குறித்து நான் தொடர்ந்து விளக்கி வந்திருக்கிறேன் நீதிமன்றங்களிலும் சென்றிருக்கிறோம் என்றும் அந்த வழக்கு நிறைவேறியிருக்கிறது அது மட்டுமல்ல கடந்த ஆறு மாத காலமாக அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்ச நீதிமன்றம் இதுபோன்று பட்டியல் பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டுகளையும் கம்பார்ட்மெண்டலைசேஷன் அதாவது வந்து பிரித்து வழங்கலாம் என்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கூடிய அம்சத்தின்படியே இங்கே தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய அந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு மீதி எங்கே பதினைஞ்சு சதவீதத்திலும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது குறித்து அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அதுபோன்று எந்த ஒரு சமுதாயத்தில் இருக்கிற சாதியிற்கு முன்னுரிமை வழங்கப்படக்கூடாது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறது இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு தொடர்ந்து நடைபெறுகிறது அதன் காரணமாக தேவேந்திர வேளாளர்களும் பரையர் சமுதாய மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகி வருகிறார்கள் இந்த நிமிடங்களிலும் ஆளாகி வருகிறார் இதற்கு உதாரணமாக நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி இந்த தேதி ஏழாம் தேதி இரண்டு தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசால் அதாவது வந்து தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் அதாவது தமிழ்நாடு எங்கும் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது உதவி காவல் அலுவலர்கள் அதாவது சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் அதாவது தாலுக்கா காவல் நிலையங்கள் அதே போல ஆர்ம்டு போர்ஸஸ் ரிசர்வ் போலீஸ் இந்த இரண்டு பகுதிகளிலும் பணிபுரியக்கூடிய அந்த சப் இன்ஸ்பெக்டர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அதிகாரிகளுக்கான தேர்வு விரைவில் நடைபெற இருக்கிறது அதற்கான விண்ணப்பங்கள் ஆன்லைனில் இருக்கிறது என்று கடந்த நான்காம் தேதி என்று அறிவிப்பு வந்திருக்கிறது இதுல மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும் அதுல வந்து இந்த இடஒதுக்கீடுகள் படி நிரப்படும் என்று சொல்லியிருக்கிறார் படித்த இளைஞர்கள் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆதிர பழைய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி படித்த இளைஞர்கள் இந்த பணிக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய எல்லா பணியிடங்களுமே இது போல முறைகளாகத்தான் நடைபெறுகிறது எனவே உங்களுக்கான வாய்ப்பை தட்டிப் பிரிக்கப்படுகிறது அது ஒரு சாதிக்கு கொடுக்கப்படுகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் வந்து இதை நீங்க வந்து அதை வந்து டவுன்லோடு செஞ்சு முழுமையாக பார்க்கணும் அதில் வந்து மூன்றாவது பக்கத்தில் கம்யூனல் ரிசர்வேஷன் என்று அவர் சொல்லியிருக்கிறார் த எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் ரூல்ஸ் ஆர்டரிங் டு கம்யூனல் ரிசர்வேஷன் ஃபாலோயிங் பை எஸ் அண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அது ஓபன் காம்படிஷன் திறந்த வெளியினா எல்லாருக்குமே போட்டியிடலாம் அதில் வந்து முப்பத்தி ஒரு சதவீதம் அதில் ஒன்றும் ஆட்சே இல்லை பேக்வேர்டு கிளாஸஸ் பிற்பட்டவருக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம்

பதினெட்டு சதவீதத்தை ஷெட்யூல் காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய தேவேந்திர வேளாணர்களுக்கும் ஆதிராவிடற்குமான இட ஒதுக்கீடு பதினைஞ்சு சதவீதம் செட்யூல் காஸ்ட் அருந்தியருக்கு மூன்று சதவீதம் என்று சொல்லிட்டு பின்னாடி தான் வெள்ளங்குமே ஆரம்பமாகுது அது என்ன சொல்றாங்க அருந்தியருக்கு மூணு தானே அதுதான் அங்கே இல்லை அதுக்கு மேல மேல வேற வேலை நடக்குது இன் எவரி ஸ்டேஜ் ஆஃப் ரெக்ரேட்மெண்ட் இஃப் எக்ஸஸ் நம்பர் ஆஃப் எஸ்சி அருந்தியர் எலிஜிபிள் கண்டெட்ஸ் ஆர் அவைலபிள் ஆப்டர் பில்லிங் தேர் செடியூல் அதாவது மூன்று சதவீதம் அருந்திற்கு நிரப்பப்பட்ட பிறகு மீண்டும் தகுதி வாய்ந்தவர்கள் வந்து அது என்ன தகுதி நல்ல சொல்ல இந்த மூணு சதவீதம் கொடுக்கிற போதே அவர்களுக்கு வந்து இந்த இருக்கிற தகுதி எஸ்சி இருந்து தகுதி குறைச்சுதான் கொடுப்பாங்க இந்த தகுதியா இன்னெந்த சொல்ல அந்த மூன்று சதவீதம் நிரப்பிய பிறகு தகுதி வாய்ந்தவர்கள் மீண்டும் வந்து அதிகமான வந்துட்டால் அவர்களுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டிலும் அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் இடமளிக்க வேண்டும் அவர்களை அதிலேயும் நிரப்ப வேண்டும் என்று தெளிவாக தெள்ளத்தெளிவாக தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதரோட பறைய சமுதாய மக்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இந்த சப் இன்ஸ்பெக்டர்ஸ் அதாவது உதவி காவலர்கள் அலுவலக காவல் அலுவலர்களுடைய தேர்விலையும் இந்த அநியாயம் நடக்கவிருக்கிறது இது சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர் சங்கங்கள் படித்தவர்கள் வழக்கறிஞர்கள் எல்லாம் இனிமேலும் கண்ணை மூடிட்டு இருக்க போகிறீங்களா காதை பூத்திட்டு இருக்க போகிறீங்களா இந்த அளவுக்கு ஆபிஎஸாக இவ்வளவு எதிர்ப்புக்கள் பிறகு கூட ஒரு அடாவடியாக அராஜகத்தோடு ஸ்டாலினுடைய அரசு வந்து இப்படி அது என்ன இது வந்து முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடியது தெரியாதுன்னு சொல்ல முடியாது ஒரு முதலமைச்சருங்க இருக்கக்கூடிய துறையில் இந்த அநியாயம் நடக்குது அதனால இது எல்லாருமே நீங்க வந்து இது எந்தெந்த வழிகளில் எந்தெந்த முறையாக எந்த மன்றங்களுக்கு சென்றால் இதுக்கு தடை வாங்க முடியுமோ அதுக்குண்டான பணிகளை இல்லை உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இது வந்து தேவேந்திரோட வேளாண் சமுதாயத்தை சார்ந்த அரசுக்கும் சரி படித்து இந்த வேலைக்கு மட்டும் இல்லை நாளைக்கு இன்னொரு வேலைக்கு இதே தான் வரும் அதனால் இப்பொழுதே இதுக்கு வந்து நீங்க தடை போல அடைக்கட்டலைன்னா பெரிய மற்ற எல்லாருமே ஆபத்து வரும் அதேபோல் ஆதினாவ சமுதாயம் சேர்ந்தவர்களும் இதில் வந்து அவர்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து உடனடியாக களத்திலே இறங்கி இதுக்கு உண்டான இதை இதை தடை செய்வதற்கு உண்டான இதில் இந்த பாதுகாப்பு நம்முடைய தேவேந்தர் மக்களுக்கு ஆதிநாடு சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து இருந்து தடுத்து அவருடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை இறங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே போல் வந்து இப்பொழுது நேற்றைய தினம் இன்னொரு அறிவிப்பு வந்து சாலை போக்குவரத்து நிறுவனம் தரமணி சென்னை இதில் வந்து காலி பணியிட அறிவிப்பு எண் வந்து அதில் வந்து ஒன்று பர் சாபோனி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதில் வந்து ஓட்டுனர் உடன் நடத்துனர் அதாவது வந்து இது இதனால் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்களான்னு தெரியாதுங்க டிரைவர் கம் கண்டக்டர் தமிழ்நாட்டில் ஏறக்குரிய இருபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேருந்துகள் இருக்குது ஏறக்குறைய எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஓட்டுநர் நடத்துனர் டெக்னீஷியன் இருக்கிறாங்க ஏற்கனவே போக்குவரத்து கழகம் பல்வேறு விதமான குறைபாடுகளோடு இருக்குது அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பென்ஷன் எல்லாம் வாங்கினாங்க பியர் வாங்கினாங்க பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து அவங்க வாங்கிட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஓட்டுநகர் நடத்துகிற பணி பணிபுரங்களுடைய பணத்தை எல்லாம் பிடிச்சி வச்சு அதை கொண்டு எங்கேயோ டெபாசிட் பண்ணிக்கிறாங்க அது என்னாச்சு ஏதாச்சு பல பேர் ஓய்வு பெற்ற பிறகு கூட அவங்களுடைய அந்த வைப்பு நிதிகள் எல்லாம் வராமல் பல பேர் இன்னும் கஷ்டப்பட்டு கண்ணீர் வச்சிருக்கிறாங்க அதே போல பழைய ஓய்வு திட்டம் அமலாக்கப்படும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த அரசு வாக்குறுதி கொடுத்தது அதுவும் நிறைவேறாமல் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு பணிபுரிய வேண்டிய இடத்துல வெறும் நாற்பதாயிரம் பேர் மட்டுமே பல பேர் ஓய்வு பெற்று சென்றவர்கள் நாற்பதாயிரம் பேர் மட்டுமே நிரந்தரமாக இருக்கிறாங்க மீதி நாற்பதாயிரம் பேரத்தை தினசரி கூலிகளாக எழுநூறுவா எண்ணூறுபா சம்பளத்துக்கு எடுத்து பேருந்துகளை இயக்குறாங்க ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் ஆச்சுங்களா அதாவது வந்து ஒவ்வொரு மண்டல வாரியாக அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க இப்படி மண்டல விழுப்புரம் மண்டலம் எண்பத்தெட்டு வேலூர் ஐம்பது காஞ்சிபுரம் நூற்றி ஆறு கடலூர் நாற்பத்தி ஒன்று திருவண்ணாமலை முப்பத்தேழு மொத்தம் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு அப்புறம் அதுபோக கும்பகோணம் விழுப்புரத்தில் கும்பகோணத்தில் வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்புறம் வந்து வேலூர் ச சேலம் தருமபுரியில் வந்து நானூற்றி எண்பத்தி ஆறு தென் கோவை ஈரோடு ஊட்டி திருப்பூரில் வந்து முன்னூத்தி நாற்பத்தி நாலு தென் வந்து மதுரை திண்டுக்கல் விருதுநகரில் வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தென் திருநெல்வேலி நாகர் தூத்துக்குடியில் முந்நூற்றி அறுபத்தி ஆறு இவ்வாறாக ஏறக்குறைய ஒரு முந்நூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு படிகிடங்களுக்கு மட்டும் ஏறக்குறைய முப்பது நாற்பதாயிரம் படிகிடங்கள் நிரப்பணும் அதுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு படிப்பிற்கு மட்டும் அறிவிக்கை கொடுத்துருக்கிறார்கள் ஆனால் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சம்பள விகிதம் என்னன்னு அதில் தெளிவுபடுத்தலை இது டெம்பரரியா நிரந்தரமாக என்ன பணிங்கிறது அதில் சொல்லலை அடுத்து வந்து இது வந்து அரசாங்கம் நேரடியாக வேலை அமைத்த போதா அல்லது வந்து இந்த வாழெடுப்பு செஞ்சுட்டு இப்போ பிரைவேடைசேஷன் அப்படிங்கிற ஓரளவுக்கு வந்து சில எல்லாம் சென்னை உட்பட பல பகுதிகளில் வந்து ப பேருந்துகள் எல்லாமே வந்து தனியாருக்கு விடுற ஐடியா இருக்குதே அதுக்கு ஏதாவது ஆள் எடுத்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொன்னால் இருக்குது ஏற்கனவே வந்து இந்த தினசரி சம்பளத்துக்கு வந்து ஏற்கனவே பல ஆயிரக்கணக்கான பேர் அமைச்சிருக்கிறாங்க இல்லையா இது எடுத்தால் அவங்களுடைய நிலைமை அவங்க நிறுத்த போறீங்களா ஏற்கனவே இருக்கிற போது அவங்களை நிரந்தரம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு விட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு தீர்வு கொடுத்து தான் இதுக்கு போகணும் அப்போ அவங்க இவங்களை நீங்கள் வந்து ரெண்டாயிரத்து பேர் எடுத்து அவங்கள வெளியே அனுப்புவீங்களா என்ன இது ஸோ இதெல்லாம் ஒரு ஒன்று ஒரு விளக்கமே இல்லாம பத்தாம் போது வேலை ஒரு அறி கொடுத்துருக்குறாங்க அதுபோக வந்து ஓட்டுநருடன் த நடத்துனர் சொன்னால் இது பெரிய ஆபத்திலங்க அதாவது ஒருத்தர் வந்து பகலெல்லாம் ஓட்டுநராக நடத்துனார் பயன் பயன்படுத்திட்டு இரவு ஓட்டுநராக ஆக்கினாலும் அதில் இரவரை வந்து ஓட்டுநர் ஆக்கிட்டு பகலை நடத்துல நடத்து ஒரே ஆளை வந்து இப்போ ரெண்டு வேலைக்கு பயன்படுத்தினா அதனால் ரெண்டு வேலை செய்ய முடியுமா அது வந்து அதை துல்லியமாக இருக்க முடியுமா எங்காவது தவறு இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா அதனால் இது வந்து இதை இதெல்லாம் வந்து இப்படி இதெல்லாம் வந்து செய்ய முடியாது எனவே எங்கேயோ ஒரு குழப்பம் எங்கேயோ ஒரு தவறு நடக்குது அதனால் போக்குவரத்து கழகங்களில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய முறைகேடுகளையும் குறைகளையும் ஊழலையும் ம மறைச்சிட்டு இப்படி அதிலையெல்லாம் ஊழலை வந்து கட்டுப்படுத்தாமல் உதிரிப்பாகங்கிற ஊழல் டயர் ரிப்பேர் பண்ணுறது ஊழல் ஒர்க் ஷாப்பில் ஊழல் பணியாளர்களுடைய வைப்பு நிதியை வந்து பிடிக்கிறது ஊழல் இதெல்லாம் செஞ்சுட்டு அதையெல்லாம் சரி பண்ணாமல் கடைசியில் வந்து நல்ல நியாயமாக டிரைவர்னா டிரைவருக்கு உண்டான பணி கொடுத்து அந்த மாதிரி வந்து திறம்படத்தை டிரைவர் எடுத்து பணி பெரிய வைக்காமல் நடத்துறதுக்கு பயிற்சி பெற்றவர்கள் நடத்துற கொடுக்காமல் ரெண்டும் இருந்தால் தான் அப்ளிகேஷன் போட முடியும்னு சொன்னால் அப்படின்னா தனியாக வந்து தனியார் துறையில் இவர்கள் ஓட்டுநர் நடத்துனருக்கான பயிற்சி பெற்றவர்கள் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு வாய்ப்பே எல்லாம் போயிடும் அப்போ மத்திய மா மாநில அரசாங்கத்துடைய ஐஆர்டி மூலமாக மட்டும் பயிற்சி பெற்றவர்களுக்கு தான் இது வாய்ப்பிற்கு தவிர தனியாக வந்து பயிற்சி பெற்றவர்களை வாய்ப்பு அவர்களுக்கு உண்டான மறுக்கப்படும் எனவே இதில் வந்து இடஒதுக்கீடு எப்படி பண்ண போறீங்க இதுவும் அதே குளறுபடி தானா இது எல்லாம் வந்து முதல்ல தெளிவுபடுத்தணும் எனவே ஒட்டுமொத்தல தமிழ்நாடு அரசின் சார்பாக போக்குவரத்து கழகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த அறிவிப்பும் ஒரு தெளிவற்ற நிலைமை இவர்கள் நிரந்தரமான பணியா இல்லையா அவருடைய சம்பள விகிதாச்சாரம் என்னவா இருக்கும் எது எதுவுமே சொல்லலை அடுத்து வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பணிபுரிஞ்சக்கூடிய தினசரி வேலை செய்யக்கூடியவருடைய கதி என்ன அதை பற்றி சொல்லல சோ இதுக்கெல்லாம் விளக்கம் அளிக்க வேண்டும் தமிழ்நாடு போக்குவரத்து காலத்தின் சார்பாக என்று கேட்டுக்கொள்கிறேன் முதல்ல தமிழ்நாடு அரசு இந்த இடஒதுக்கீட்டுல மீண்டும் மீண்டும் தவறடைக்கிறார்கள் இது வந்து இது சரியானதல்ல சமூகத்தில் பேசிக்கொண்டு ஆஹ் கொடுக்குற போது நீங்க தெளிவா சொல்றீங்க அங்க வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு தெளிவாக சொல்லிடுறாங்க அதாவது முப்பது பெர்சன்ட் பிசியில் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பிசிக்கு சொல்கிறாங்க மூணு புள்ளி அஞ்சு முஸ்லீமுக்கு பிசிஎம்க்கு அதே சமயத்தில் பதினெட்டு வந்து பிரிக்கிற போது பதினஞ்சு சதவீதம் எஸ்சி சொல்ற பதினஞ்சு சதவீதம் எஸ்சிஏ சொல்ற எஸ்சியே எஸ்சிஏக்குள்ள தான் போராட போராடணும் அவங்க வந்து மீண்டும் எஸ்சிக்குள்ளே வரக்கூடாதுங்கிறத தெளிவுபடுத்தாமல் அவங்க வரலாங்கிற தானே நாங்கள் வந்து தொடர்ந்து சுட்டி காட்டுறோம் அப்போ நாங்கள் எதை வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற ஆணவ போக்கோடு தான் ஸ்டாலினுடைய அரசு நடந்து கொள்கிற மாதிரி தெரியுது இந்த ஆணவங்கள்லாம் இது சரியாக இருந்ததில்லை சமூக நீதி பேசிட்டு இது மாதிரி ஒரு அராஜகம் சட்டத்துக்கு விரோதமாக நடக்கக்கூடாது உடனடியாக வந்து தேவேந்திரோட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதே சமயத்தில் ஆஜரா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் உரிய மண்டங்களை நாடி இதுக்கு தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்